நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி திங்கள் கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரங்களுக்குள்ளே நம்மை ஒப்புக் கொடுத்து செபிக்கும் இந்த வேளையில், ஞானமே எல்லாவற்றிற்கும் முன்னர் உண்டாக்கப்பட்டது என்கிற சீராக்கின் ஞான நூலின் வார்த்தைகளை ஆண்டவர் இன்று நமக்கு அளிக்கிறார். நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நற்கருணை ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் முன்பாகவே வீற்றிருந்த ஆண்டவர். ஞானத்தினுடைய ஆழமான துவக்கமே இவர்தான். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் பாடி புகழ்ந்து ஆராதித்து ஞானத்தின் தெய்வத்தை நாம் ஆட்சிப்படுத்துவோம்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய்
இன்று திருப்பாடல் 93 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார் என்கிற வரிகளை நாம் பாடி துதிக்கிற போது எல்லாவற்றையும் தன்னுடைய ஞானத்தினாலே வழிநடத்துகிற இந்த தெய்வத்தை அதே ஞானத்தால் நாமும் நிறைந்தவர்களாய் பாடி புகழ அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, அவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார் என்று. நம்மை அவர் வழி நடத்துகிற அந்த வல்லமை, இந்த பூ உலகை உருமாற்றுகிற வல்லமை, நம்முடைய வாழ்க்கையையும் அவர் உருமாற்ற வல்லவராயிருக்கிறார். சீடர்களின் வாழ்க்கையை உருமாற்றி கொடுத்த ஆண்டவர் தன்னுடைய வல்லமையினால் எல்லா அற்புதங்களையும் செய்து இந்த மனுக்குலத்தை தன்னுடைய இரக்கத்தினால் மீட்டெடுத்தவர் நம்மையும் இன்று மீட்டெடுக்க கிருபையாய் இறங்கி வருகிறார். இந்த நல்ல தெய்வத்தை நாம் பாடி புகழ்வோம்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
திருப்பாடலின் வரிகள் சொல்லுகிறது, நீர் தொன்று தொட்டே நிலைத்துள்ளீர் என்று. இந்த வார்த்தைகளுடைய ஆழமான புரிதல், அவர் தொடக்கமும் முடிவும் இல்லாதவராயிருக்கிறார். இந்த தெய்வமே முடிவில்லாத நிலை வாழ்வின் ஆசீர்வாதத்தை நமக்கு அருள இருக்கிறவர். ஆகவே இந்த நல்ல தெய்வத்தை நாம் உளமாற பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரிரக்கத்திலே எங்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை. என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை அழகு செய்யும் என்கிற அற்புதமான வரிகளையெல்லாம் நாங்கள் வாசித்து தியானிக்கிற போது, நாங்கள் எங்கள் தூய்மையோடும் உம்முடைய திருமுன் அமர்ந்து உம்மை துதிக்கிற போது, நாங்கள் உம்முடைய ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கிற போது, நாங்கள் உண்மையாகவே உம்முடைய ஞானத்தால் நிரப்பப்படுகிறோம். இந்த ஆசீர்வாத கிருபையை எங்களுக்கு அறிய தந்த உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி செலுத்தி உம்மை துதித்து போற்றுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.